உதயநிதிக்கு எதிரான ஆதாரங்கள் டெல்லியில் போட்டு கொடுத்த கனிமொழி, அமலாக்கத்துறைக்கு வேலை சுலபம். தமிழகத்தில் டாஸ்மாக் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் தொடர்புடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய வட்டத்தில் இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கர் தலைமறைவாக உள்ளார். ரத்தீஷ் வெளிநாடு தப்பிச் சென்று விட்டார். இப்படி டாஸ்மாக் ஊழல் தொடர்பான விசாரணை உதயநிதியை சுற்றியே நடந்து வருகிறது. அந்த வகையில் இந்த விசாரணை உதயநிதி ஸ்டாலினை நோக்கித்தான் நகர்கிறது என பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் டெல்லி செல்ல இருப்பது தன்னுடைய மகனை காப்பாற்றத்தான் முதல்வர் டெல்லி செல்கிறார் என்கின்ற விமர்சனமும் ஒரு பக்கம் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கனிமொழி நேரில் சந்தித்துள்ளார். இந்த நிலையில் டாஸ்மாக் வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். இந்த நிலையில் டாஸ்மாக் வழக்கின் அமலாக்கத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது கனிமொழி மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்திப்புக்கு பின்பே அரங்கேறியுள்ளது. அதனால் பாஜகவுடன் சமரசம் நடந்துள்ளது என பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் இது குறித்து டெல்லி வட்டாரங்களில் விசாரித்ததில் பல தகவல் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக உலக நாடுகளுக்கு விளக்கம் கொடுக்க ஏழு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழு இன்று ரஷ்யாவுக்கு புறப்பட உள்ளது. ரஷ்யாவுக்கு பின் கனிமொழி தலைமையிலான குழு ஸ்பெயின், கிரீஸ், ஸ்லோவேனியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த பயணம் தொடர்பாகவே ரஷ்யா செல்வதற்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கனிமொழி சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. மேலும் கனிமொழி டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களிடம் மிக நெருக்கமாக உள்ளதையும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அவர் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாகவும் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராகவும் உள்ளதாக கூறப்படுகிறது. தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் உதயநிதிக்கு எதிராக பாஜக தலைவர்களுக்கு கனிமொழி மூலமாகவே தகவல் செல்கிறது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். தற்பொழுது அமலாக்கத்துறை பிடியில் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் சிக்கியுள்ளதற்கு திமுகவினர் மூலமாகவே டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களுக்கு தகவல் சென்றதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கனிமொழி பாஜகவுடன் மிக நெருக்கமாக இருப்பதால் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக உலக நாடுகளுக்கு விளக்கம் கொடுக்க அமைக்கப்பட்ட குழுவில் தமிழ்நாடு சார்பில் இடம்பெற்றுள்ளார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அதிமுக எம்பிக்களுக்கு கூட இந்த வாய்ப்பை பாஜக கொடுக்காமல் கனிமொழிக்கு வழங்கியதற்கு முக்கிய காரணம் டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களிடம் மிக நெருக்கமாக இருப்பதால் தான் என்கிறது டெல்லி வட்டாரங்கள். அந்த வகையில் முதல் குடும்பம் குறித்து பல தகவல்கள் திமுகவினர் மூலமாகவே பாஜகவுக்கு செல்கிறது என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.